முருகனுக்கு முதலில் காவடி எடுத்தவர் யார் என்று தெரியுமா? அகத்தியர் முனிவர்களின் சீடர்களில் ஒருவன் இடும்பன். ஒரு முறை அகத்திய முனிவர் இடும்பனை அழைத்து வழிபாட்டிற்காக கைலாயத்தில் உள்ள சிவகிரி, சக்திகிரி என்னும் இரு மலைகளை கொண்டு வர சொன்னார். இடும்பனும் கைலாயம் சென்று இரு மலைகளும் இருபுறம் தொங்க காவடி போல் சுமந்து வந்தார். அதை கண்ட முருகன் இரு மலைகளையும் திருவாவினன்குடியில் நிலை பெறவும் இடும்பனுக்கு அருளவும் எண்ணி தன் திருவிளையாடலை நிகழ்த்தினான். இந்நிலையில் திருவாவினன்குடி வந்த இடும்பன் வழி தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது குதிரையில் அரசர் வேடத்தில் வந்த முருகன் இடும்பனை சற்று ஓய்வு எடுக்கும்படி கூறினார். இடும்பனும் காவடியை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வு எடுத்தார். ஓய்வு எடுத்துவிட்டு கிளம்பும் போது இடும்பனால் மலையை தூக்க முடியவில்லை. அதில் குழப்பமடைந்த இடும்பன் சிவகிரி மலையில் ஒரு சிறுவன் கோவணத்துடனும் தன் கையில் தண்டுடனும் நிற்பதை கண்டார். இடும்பன் சிறுவனை மலையை விட்டு கீழே இறங்கும்படி அறிவுறுத்தினார். ஆனால் சிறுவன் உருவிலிருந்த முருகன் மலை எனக்கே சொந்தம் என்று கூறி மறுத்து விடுகிறார். இதில் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். இருவருக்கும் இடையே யுத்தம் நடந்தது. முருகன் இடும்பனை வீழ்த்தினார். இதை கண்ட அகத்தியரும் இடும்பனின் மனைவியும் முருகனிடம் வேண்டினார்கள். முருகன் மனம் இறங்கி இடும்பனுக்கு உயிர் கொடுத்தார். மேலும் முருகன் இடும்பனுக்கு அருள் புரிந்து தன்னுடைய காவல் தெய்வமாக நியமித்தார். அது மட்டுமில்லாமல் இடும்பன் போல் காவடி ஏந்தி சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை தன் சன்னதிக்கு எடுத்து வருபவர்களுக்கு நல்லருள் வழங்குவதாக முருகன் வாக்களித்தார். இப்படித்தான் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் உருவானது. அன்று முதல் முருக பக்தர்கள் முருகனுக்கு பல்வேறு காவடிகளை எடுத்தும் பால் குடம் எடுத்தும் வழிபட்டு வருகின்றனர். மேலும் முருகன் கோவணத்துடன் நின்ற சிவகிரி மலையே இன்று பழனிமலை என்று அழைக்கப்படுகிறது. இது போன்று இன்னும் நிறைய முருகனுடைய தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.